இன்னைக்கு வாங்க சூப்பரா வந்து சாம்பார் செஞ்சு வச்சிருக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த சாம்பார். பாருங்க, பீட்ரூட் சாதம் தாங்க வைக்க போறேன். டெய்லி பாத்தீங்கன்னா வந்து நல்லா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க சமைச்சிருக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும். என்னங்க டெய்லி சிம்பிள் சிம்பிள்னு சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க. குட்டீஸ் பிடிச்ச மாதிரி வந்து சிம்பிளா தாங்க எங்க வீட்டுல சமைப்போம். பாருங்க, சுட சுட சாதம் செஞ்சு வச்சிருக்கிறேன். அடுத்ததா சாம்பார் வச்சிருக்கேங்க. முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு சூப்பரா வந்து சாம்பார் செஞ்சு வச்சிருக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த சாம்பார். பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குன்னு சொல்லி ஜம்முன்னு இருக்கு. மாங்காய் போட்டிருக்கேன் பாருங்க. அடுத்ததா வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் இருக்கு பாருங்க. பீன்ஸும் போட்டிருக்கிறேன். நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் செஞ்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். லாஸ்டா தேங்காய் துருவி போட்டு சூப்பரா பொரியல் செஞ்சு முடிச்சுட்டேன். அடுத்ததா வாங்க பீட்ரூட் பொரியல் செஞ்சிருக்கிறேங்க. சரண்யா சாப்பாடு வர கரண்டி என்ன கரண்டி என்ன பீட்ரூட் பொரியல் செஞ்சிருக்கிறாங்க. எப்பயும் செய்யற மாதிரி தேங்காய் போட்டு காய் வேக வச்சுட்டு செய்யறது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அடுத்து என்ன, இது வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து சாதம் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சாதம் போல் செஞ்சுட்டாங்க. இந்த சாதம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. சும்மாவே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் பொரியல் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சமையல் எல்லாம் சமைச்சிட்டாங்க. வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிடலாம். சாதம் தாங்க வைக்க போறேன். டெய்லி பாத்தீங்கன்னா சாதம் தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இட்லி தோசை அது போல வந்து ஏதாவது சமைச்சு கொடுப்போம். பீட்ரூட் பொரியல் வச்சுக்கிறாங்க. கவின் கொஞ்சம் நல்லாவே சாப்பிடுவான் பீட்ரூட் பொரியல். அவனுக்கு வாங்கி வச்சுக்கிறேன். அடுத்து பூவரசியோட பாக்ஸ் வச்சுக்கிறேன். அவளுக்கும் பீட்ரூட் பொரியல் வச்சுக்கிறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது போல வந்து பீட்ரூட் வந்து வேக வச்சுட்டு செஞ்சீங்கன்னா டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் உங்களோட வீட்டுல இதே போல வந்து சமைச்சு பாருங்க. ஆமா, இங்க அங்க உக்காந்துருந்தே ஆர்டர் போட்டுக்கிறாங்க, இவ்வளவு போடுங்க அவ்வளவு போடுங்கன்னு சொல்லி. அடுத்து சரண்யாவுக்கு போட்டு வச்சுக்கிறேன்பா. ஃபர்ஸ்ட்ல எல்லாருக்குமே வந்து சாதம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சாம்பார் போட்டு வச்சுக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது போல வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதிகமா போட்டு நம்ம சாம்பார் செஞ்சோம் அப்படின்னா இது வந்து அரிசிக்காலுக்கு குடு சரணே. தேங்காய் சாதம், தேங்காய் சாதம்.
அவ்வளோதான்ப்பா. சாதம் வந்து பேக் பண்ணிட்டேன். அடுத்ததா வந்து முருங்கைக்காய் சாம்பார் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வந்து அப்பா குழம்பு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து குட்டீஸ்க்கெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கிறேன். ரொம்ப அருமையா இருக்குங்க இந்த சாம்பார் வந்து. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான பருப்புங்க. இது குக்கர்லலாம் வேக வைக்க கூடாது. அப்படியே வந்து நம்ம இது போல குண்டாலே வேக வச்சு கடைஞ்சி எடுத்துடலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சாம்பார் வந்து எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்து பாக்ஸ்ல போட்டு வச்சிடலாம். இது வந்து நிதிஷோட பாக்ஸ். நிதிஷ் மாங்காய் போட்டவங்க சாப்பிடணும், மண்டே மண்டே அழுத்து கூடாது. போதுமா சாம்பார்? அடுத்து யார் இதுதான்டா, இது அன்சிகாவோட பாக்ஸ். அவளுக்கு காயெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. அவ மாங்காய் வந்து போட்டு வைக்க சொல்லிட்டு போயிட்டு இருந்தா. அதனால அவளுக்கு மாங்காய் முருங்கைக்காய் எல்லாமே போட்டு வச்சுக்கிறேன். சரணே உனக்கு மாங்காய் வேணுமா?
நிறைய போடணும்.
நிறைய போடணுமாப்பா. மாங்காவே போட்டு வச்சுட்டேன் எல்லாமே பாக்ஸ் போட்டு. அடுத்து பூவரிசிக்கும் மாங்காய் போட்டுக்கிறேன். எல்லாருமே எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா மாங்காய் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதனால வந்து மாங்காய் வந்து கடையில் கேட்டு வாங்கிட்டு சொல்லி வாங்கிட்டு சொன்னாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது போல வந்து சாம்பாருக்கெல்லாம் மாங்காய் போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப மாங்காய் சீசன் இல்ல, அதனால ஒரு மாங்காவே பாத்தீங்கன்னா 50-70 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துச்சு ஒரு மாங்காவே. ஆனாலும் மாங்காய் வாங்குறத விடுறதாக இல்லைங்க நாங்க. இன்னைக்கு வாங்க அப்படியே என்னென்ன சமையல்னு சொல்லி பாக்கலாங்க. தேங்காய் சாதம், பீட்ரூட் பொரியல், சாதம், முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுட்டாங்க. மாங்காய்லாம் போட்டு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு சாம்பார். நல்லா இல்ல? நல்லா இருக்கும்பா. இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செய்யலைங்க. பழைய சாதம் லெமன் ரைஸ் மாதிரி தேங்காய் சாதம் வாய் இன்னைக்கு ஜாம் ஆகுதுப்பா, மன்னிச்சிடுங்க வீடியோ பாக்குறவங்க. தேங்காய் சாதம் செஞ்சுட்டேங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க சமைச்சேன். லஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து அப்பாவுக்கு வந்து அப்புறமா செஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க. உங்க வீட்டுல என்னென்ன சமையல் சமைச்சிங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் காமெடியா தாங்க போயிருக்கு, பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.